கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தா தேமுதிகவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கீங்களா?
எங்களோட கூட்டணி இருக்கின்றவர்களெல்லாம் நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றோம்.
தேமுதிக நீங்க கூட்டணியில் இருக்குன்னீங்க, இது வரைக்கும் அவங்க ஏத்துக்கல உங்க நிலைப்பாடு.
அவர்கள் தான் ஜனவரி மாதம் தான் தேர்தல் அறிவிக்கிறேன்ட்டாங்க. 26 ஜனவரியில் அவருடைய மாநாடு நடைபெறுவதாக செய்தியிலே பார்த்தேன். அப்பொழுது தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்.
விஜய் நேத்து ஒரு முடிவை எடுத்து அறிவிச்சிருக்காரு, அவங்க கூட்டணி பத்தி தனித்து போட்டியிடுவோம், முதலமைச்சர் வேட்பாளர்.
அது அவருடைய முடிவு.
சார், அவர் உங்க கூட்டணி விமர்சிச்சிருக்காரு.
இப்போ தேர்தல்
பாஜகவோட அதிமுகவோட கூட்டணி விமர்சிச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விமர்சனம் செய்வது, அதன் அடிப்படையில் அவர் செஞ்சிருக்காரு, அவ்வளவுதான். வேற என்ன? திமுக விமர்சனம் செய்யலையா, விடுதலை சிறுத்தை செய்யலையா, காங்கிரஸ் செய்யலையா, கம்யூனிஸ்ட் செய்யலையா? ஆக எல்லா கட்சிகளும் தங்களை வளர்ப்பதற்காக விமர்சனம் செய்வது ஒரு இயல்பு.
அவர் பேசும்போது நேற்று திமுக பாஜகவோட கூட்டணி இல்ல அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதிமுக கூட்டணி இல்ல நேரடியா இங்க சில
நானும் சொல்றேன், அவர்கள் தான் இந்த கேள்வி கேட்கணும். என்னிடத்தில் கேட்டா என்ன?
வாய்.
எங்களிடத்தில் எங்களுக்கு உட்பட்ட கேள்வி கேட்டீங்களா அதுக்கு பதில் கிடைக்கும்.
இல்ல, தவெகவுக்கு அழைப்பு கொடுப்பீங்களா?
சார், இப்ப நீங்க பேச சார்.
கூட்டணியில பங்கேற்க மாதிரி தவெகவுக்கு ஏதாவது அழைப்பு இருக்கா?
அதாவது மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். அதில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இணைந்து தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்திலே யாராலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.